அண்ணன். அது வந்து எனக்கு ரொம்ப வந்து அண்ணன்லாம் வரக்கூடாதா அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா நம்ம எண்ணங்கள் தான் ஒரு நாள் வந்து அது பிரதிபலிக்கும். அது கண்டிப்பா வரும். இந்த படத்துல வந்து சினிமாட்டோகிராஃபர் கேமராமேன் சுகுமார் அண்ணன் இதுல எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க எப்பொழுதுமே. என்னன்னா என்கரேஜ்மெண்ட் தான். இப்போ நார்மலா வந்து ஒரு படம் பண்றப்ப வந்து அந்த யூனிட்டே வந்து வந்து என்னை வந்து மகி நீங்களாம் வரணும் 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 வரணும்னு சொல்றாங்க. என்னோட எஃபர்ட் ஃபுல்லும் போட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு அருமையாக வந்திருக்கு. இந்த படம் மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you so much. அடுத்ததாக எங்களுக்காக வந்திருக்கக்கூடிய திரு சாட்டை துரைமுருகன் சார் எங்களுக்காக கண்டிப்பாக பேசணும் ப்ளீஸ்.
மேடையில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணன் இசக்கி கார்வண்ணன் வந்து ஒரு உணர்வு குவியலான ஒரு நபர். பொதுவாகவே வந்து கலைஞர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டன்னு சொல்லுவாங்க. அதுல அண்ணன் கார்வண்ணன் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நபர். அது இந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது அவர் எவ்வளவு அந்த அவருடைய உணர்ச்சி என்பது இந்த மொழிக்கானது, இந்த இனத்துக்கானது, இந்த சமூகத்துக்கானது. அவர் என்ன அவர் ஊர்ல பார்த்தாரோ, என்ன அவர் ஊர்ல நடக்குதோ அதை வந்து உண்மைக்கு ரொம்ப நெருக்கமா இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிடும் போது நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. படத்தினுடைய ட்ரெய்லர்ல வந்து ஒரு சமூகத்துக்கு, குறிப்பிட்ட மதத்துக்கு எதிரானது மாதிரி இருக்கு, இது வந்து மதம் மாற்றத்துக்கு எதிரான படம் மாதிரி இருக்கு, அதனால ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து இந்த படத்தை எதிர்ப்பாங்க, அப்புறம் அதே போல வந்து இஸ்லாமியர்கள் இந்த படத்தை எதிர்ப்பாங்க, படத்துல வந்து இஸ்லாமிய தொப்பி வச்சுட்டு ஒரு கோவில்ல ஆடுற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் எழுந்தது. அப்ப அண்ணன் கூட என்கிட்ட கேட்டாங்க, படம் பாத்தியாடா, படம் எப்படிடா எடுத்திருக்கான் அப்படின்னாரு. அன்றைக்கு வந்து அண்ணா தரையில் பேசியதை தம்பிகள் திரையில் எடுத்தார்கள். இன்றைக்கு அண்ணன் தரையில் பேசியதை தம்பி திரையில் எடுத்திருக்கார். அவ்வளவுதான். நான் அண்ணன் சீமானவர்கள் பேசுற அரசியல் பல்வேறு படங்கள்ல மறைமுகமா எடுக்கப்படும். அண்ணன் சீமானவர்களுக்கு கிரெடிட் கூட கொடுக்க மாட்டாங்க. வசனங்கள் வந்து அண்ணன் சீமானவர்கள் மேடையில பேசின வசனமா இருக்கும், அதை பேசி அவங்க கைத்தட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் அதை மறந்து போயிடுவாங்க, கடந்து போவாங்க. ஆனா அண்ணன் அவர்கள் பேசுகிற அரசியலை ஒரு திரைமொழியாக மாற்றி அதற்குள்ள எங்க நீ போனாலும் உன்னுடைய வேரை மறக்க கூடாது அப்படிங்கிறத அந்த படம் சொல்ல வருகிற செய்தி. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுலகில் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. நாம அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, நேத்து வரைக்கும் பெரிய பாடா, செத்து போயிட்டா மாலை போட்டு கும்பிடுறோம், சாமியா மாறிடாரு. அதே போலதான் நமக்கு முத்துராமலிங்க தேவர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சாமி. அதே போலதான் நம்ம தாத்தா இம்மானுவேல் சேகரனார் கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சாமி.